கோவை மாநகராட்சி பகுதியில் 24 மணி நேரமும் வாரத்திலே 7 தினங்களும் குடிநீர் விநியோகம் செய்வதற்காக 2008ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி காலம் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் கோவை மாநகர் மன்றத்திலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு பிறகு அந்த திட்ட வரைவுகள் தயார் செய்யப்பட்டு 2011ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி என்று நடைபெற்ற மாநகர் மன்ற கூட்டத்திலே அன்றைக்கு மத்திய மாநில அரசினுடைய அனுமதியை பெறுவதற்காகவும் அதே போலவே இந்த திட்டத்திற்குண்டான நிதியுதவி பெறுவதற்காகவும் மாநகர் மன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மத்திய மாநில அரசுகளுக்கு அன்று அனுப்பி வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அன்றைக்கு ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார்கள். கடந்த 8 ஆண்டு காலம் காலதாமதமாக இந்த வாரத்திலே 7 தினங்களும் 24 மணி நேரமும் எப்பொழுது குடிநீர் குழாயை திருப்பினாலும் நீர் வரக்கூடிய அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக 8 ஆண்டுகள் காலதாமதத்திற்கு பிறகு இன்றைக்கு அந்த திட்டம் இன்றைக்கு அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு 10-15 தினங்களுக்கு முன்பாக கோவை மாநகராட்சியினுடைய ஆணையாளர் திரு விஜய் கார்த்திகேயன் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்திருந்தார்கள். வாரத்திலே 7 நாட்களும் குடிநீர் வழங்கக்கூடிய அந்த திட்டத்திற்கு பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த சூயஸ் என்ற நிறுவனத்திற்கு அந்த பணிகள் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த திட்ட ஆய்வு காலம் ஓராண்டு காலம், அந்த திட்டத்திற்குண்டான கட்டுமான பணிகள் மேற்கொள்வதற்கு, அதாவது குடிநீர் மேல்நிலை தொட்டிகள் கட்டுவது, குடிநீர் குழாய்கள் பதிப்பது என்று அதற்கு 4 ஆண்டு காலம், 21 ஆண்டு காலம் இந்த திட்டத்தை பராமரிப்பதற்காக, திட்ட பணிகளை பராமரிப்பு செய்வதற்காக, குடிநீர் வழங்குவதற்காக சூயஸ் நிறுவனத்திற்கு 21 ஆண்டு காலம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா 26 ஆண்டு காலம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு அறிவிப்பு செய்திருந்தார். சுமார் 3150 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே அந்த திட்டம் செயல்படுத்தப் போவதாக அறிவிப்பு செய்திருந்தார்கள். இது தெரிந்த உடனேயே கோவை மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் கொதித்து போய் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு 26 வருஷத்துக்கு எதற்காக தருகிறார்கள் என்று மக்கள் அத்தனை பேரும் கண்டன குரலை எழுப்பினார்கள். அனைத்து கட்சிகளும் கண்டன குரலை எழுப்பிக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இது அறிவிக்கப்பட்ட உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாட்டிலே எந்தெந்த மூலை முடுக்குகளில் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் எங்களுடைய செயல் தலைவர் தளபதி அவர்கள் உடனடியாக ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டார்கள். மாநகராட்சி நிர்வாகத்திற்கு எதிராகவும் தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவும் உடனடியாக ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டார்கள். அதற்கு பிறகு சட்டப்பேரவை கூட்டம் தொடர் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில கடந்த ஒரு வார காலத்திற்கு முன்பே என்னை அழைத்து, கோவையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடைபெற்றிருக்கிறது, நீங்க சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி எங்களுடைய செயல் தலைவர் அவர்கள், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் எனக்கு என்னை பணித்தார்கள். நான் உடனடியாக எங்களுடைய செயல் தலைவர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அவர்களிடத்தில் கடிதம் பெற்று எங்களுடைய தலைவர் அவர்களும் நானும் கடிதத்தில் கையொப்பமிட்டு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பேச வேண்டும் என்று சொல்லி பேரவைத் தலைவரை எங்களுடைய சட்டமன்ற கொறடா அண்ணன் சக்கரபாணி அவர்களை அழைத்துக் கொண்டு நான் சென்று சந்தித்து வேண்டுகோள் வைத்தேன். அவர் நான் சந்தித்த நேரத்திலேயே பேரவைத் தலைவர் சொன்னார், நான் உங்களை அனுமதிக்கின்றேன், ஆனால் அரசுடைய கவனத்தை மட்டும்தான் நீங்கள் ஈர்க்க வேண்டும், டீட்டெயிலாக நீங்க பேசக்கூடாது என்று சொல்லி பேரவைத் தலைவர் எனக்கு ஒரு கண்டிஷன் போட்டார். நான் மீண்டும் சொன்னேன், இல்லைங்க, சில பிரச்சனைகளை சொல்ல வேண்டும், என்னை பேச விடுங்கள் என்று கேட்டேன். அதற்கு பிறகு 28ஆம் தேதி காலை 11 மணி அளவில் நேரமில்லா நேரத்தில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் என்னை பேசுவதற்கு பேரவைத் தலைவர் அனுமதித்தார். நான் பேச எழுந்த உடனேயே நான் சொன்னேன், இது திமுக ஆட்சியில நல்ல திட்டம், திமுக ஆட்சியில அனைத்து தரப்பு மக்களுக்கும் குடிநீர் வழங்குவதற்காக வாரத்தில் 7 தினங்களும் 24 மணி நேரமும் குடிநீர் வழங்குவதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். ஆனால் அந்த திட்டத்தினுடைய வரைவு, அந்த திட்டத்திற்கு வேண்டிய தொகை, நிதி ஆதாரம், சலுகை, அதாவது மானியத்துடன் கூடிய நிதி பெறுவது, இது தொடர்பாக தான் நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றி அன்னைக்கு அனுப்பினோம். ஆனால் கடந்த 8 ஆண்டு காலமாக இந்த திட்டத்தை கிடப்பில் போட்டிருக்கிறாங்க. நாங்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த நேரத்தில் எந்த தனியாருக்கும் நாங்கள் அந்த திட்டத்தை பராமரிப்பதற்கு நாங்கள் கொடுக்கல. அதே நேரத்தில் இன்றைக்கு என்று ஆரம்பித்தேன். ஆரம்பித்த உடனேயே மைக் ஆஃப் பண்ணிட்டார். மைக் ஆஃப், ஒலிபெருக்கி ஆஃப் செய்துவிட்டு டீட்டெயிலாக பேசாதீங்க, பொருளுக்குள் போக வேண்டாம், கவனத்தை மட்டும் தான் நீங்கள் ஈர்க்க வேண்டும் என்று சொன்னார். ஆகவே அரசுடைய கவனத்தை ஈர்த்து நான் அமர்ந்தேன். அந்த சட்டப்பேரவையில மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் பல தகவலை சொன்னார். ஆனால் நான் கேட்ட கேள்விக்கு, எங்களுடைய செயல் தலைவர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தளபதி அவர்கள் கேட்ட கேள்விக்கு, இங்க இருக்கக்கூடிய மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு எந்த கேள்விக்குமே உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு SP Velumani அவர்கள் சரியான உரிய பதிலை தரவில்லை. நாங்கள் கேட்பதெல்லாம் 3150 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கின்றீர்கள். அந்த திட்டம் கொண்டு வருவதற்கு முன்பாக மக்களிடத்துல கருத்து கேட்டீங்களான்னு கேட்டால் மக்களிடத்துல கருத்து கேட்கவில்லை. இன்னும் சொல்ல போனா உள்ளாட்சி தேர்தல் 2 வருஷமா நடக்கல. மாநகர் மன்ற தேர்தல் நடைபெற்றிருந்தால் அதை மன்றத்தில் வச்சு விவாதிக்கலாம். எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் மாநகராட்சி பகுதியில் செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு 10,000 ரூபாயில் ஒரு திட்டம் செயல்படுத்தினா இருந்தாலும் சரி, 50,000 இருந்தாலும் சரி, 5 கோடியா இருந்தாலும் சரி, 50 லட்சமாக இருந்தாலும் எவ்வளவு மதிப்பீட்டில் செயல்படுத்தினாலும் அந்த திட்டங்களை, அதாவது 10 லட்சம் ரூபாய்க்கு கீழ், 5 லட்சம் ரூபாய்க்கு கீழ் இருந்தா மண்டல அலுவலகத்தில் வந்து விவாதிக்கணும். 10 லட்சம் ரூபாய்க்கு மேல இருந்தா கமிட்டியில பேசணும், நிலைக்குழுக்களில் பேச வேண்டும். அதற்கு மேல் 50 லட்சத்திற்கு மேல், 1 கோடிக்கு மேல் என்று சொன்னால் அந்த திட்டங்கள் மாநகர் மன்றத்தில் விவாதிக்க வேண்டும். அப்படி விவாதித்துத்தான் அந்த திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். ஆனால் மக்களிடத்துல கருத்து கேட்கல. மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்ககிட்டயாவது ஏதாவது வந்து ஆலோசனை கேட்டாங்களான்னு கேட்கல. கோவை மாநகராட்சி பகுதியில 3 முழுமையான தொகுதிகள் சட்டப்பேரவை தொகுதி இருக்குது. ஒன்று சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி, வடக்கு தொகுதி, தெற்கு தொகுதி.
அதே மாதிரி பாதி பாதி தொகுதின்னு எடுத்துட்டீங்கன்னா தொண்டாமுத்தூர், ஆர்எஸ்புரம் பகுதி, குனியமுத்தூர் பகுதி வந்து தொண்டாமுத்தூர் தொகுதிக்கு போகுது. கவுண்டம்பாளையம், காளப்பட்டி, சரவணம்பட்டி, வெள்ளகிணறு, துடியலூர் இது கவுண்டம்பாளையம் தொகுதிக்கு போகுது. குறிச்சி கிணத்துக்கடவு தொகுதிக்கு போகுது. ஆனா இந்த சட்டப்பேரவை உறுப்பினரிடத்துல கூட, சட்டமன்ற உறுப்பினரிடத்திலே கூட கருத்து கேட்கல. யாரிடத்திலும் கருத்து கேட்காமல் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதுவும் 26 ஆண்டு காலம் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு பராமரிப்பு செய்வதற்காக கொடுத்திருப்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அது மட்டுமல்ல, இங்கதான் மாநகர மன்றம் இல்ல, சட்டமன்றத்திலேயாவது பேசலாம், அங்கே விட மாட்டேங்கிறார் மாண்புமிகு பேரவைத் தலைவர். ஆகவே இந்த திட்டம் 26 ஆண்டு காலம் தனியார் நிறுவனத்திற்கு எங்களுடைய செயல் தலைவர் அவர்கள் தெள்ளத் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஒரு தனியார் நிறுவனம் சூயஸ் என்ற நிறுவனம் ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்பு பொலிவியா நாட்டிலே கொச்சம்பா நகரில் அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு குடிநீர் விநியோகத்தை விநியோகம் செய்யக்கூடிய உரிமத்தை வழங்கியிருக்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய செமப்பா என்ற ஒரு தனியார் நிறுவனத்திற்கும் அதே போல இந்த சூயஸ் நிறுவனத்திற்கும் கொடுத்திருக்கின்றார்கள். கொடுத்த அந்த பணிகள் சரிவர செய்யப்படவில்லை. அங்கிருக்கக்கூடிய மக்கள் கொதித்தெழுந்து தன்னெழுச்சியான ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். பல்வேறு விமர்சனங்கள் அந்த சூயஸ் நிறுவனத்தின் மீது இருக்கிறது. ஆகவே மக்களிடத்திலே கருத்து கேட்காமல் மாமன்ற தேர்தல் நடைபெறாத இந்த காலகட்டத்தில் சட்டமன்றத்திலும் விவாதிக்கப்படாமல் கொண்டு வரக்கூடிய இந்த திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. இது தொடர்பாக வருகிற வெள்ளிக்கிழமை 6ஆம் தேதி அன்று தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அறவழி போராட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.